இன்னும் நைட் ஒரு எங்கள் ஃப்ரெண்ட் படி எங்கள் வீட்டில் பாம்பு பூந்துன்னு சொல்லி கல்லுக்குள்ளே போய் பார்த்தோம். கல்லுக்குள்ளே என்ன பாம்புன்னு தெரியலை. திரும்ப லைட்டு அடித்து கல்லெல்லாம் பிரித்து பார்க்கும்போது தான் தெரியுது, கையில் பிடிச்சி காயப்பட்டுட்டு பாம்பு. அதுக்கப்புறம் அந்த சாரப்பாம்புண்டு.
அப்படி நீங்க வேற
இதனால சாரப்பாம்பு இருக்கிறதுல நல்ல பாம்பு வரும். அதில் ஒன்றும் செய்யலை. அந்த பாம்பை மெதுவாக அடித்து இழுத்து ஆளை கொண்டு வெளியால் வீசிட்டோம்.
பலம் இல்லாம போயிட்டு எனக்கு எங்க போய்
உள்ள குட்டிகள் நம்ம
விஷமாவா?
கடிச்சா விஷம் தானே.
கை பாம்பு விஷமா? இல்லை, பாம்பு விஷமா?
உங்களை பிடிச்சா அறுத்து. இப்ப இந்த கலர் நான் கலர்
நீ பிடிக்க ஆள் பிடிச்சா ஒரு ஆள் கள்ளத்துக்கு கள்ளத்து அந்த கள்ளத்து அந்த கள்ளத்து
தலையால எழும்பிடும்.
அது வராது.
கொஞ்சம்
கொண்டாடி
கொஞ்சம் வேற, கொஞ்சம் வேற.
ஐயா குடிச்சு பாத்தியா?
பெரிய கொஞ்சம் இப்படி இப்படி எப்படி வீடியோ
இந்த லைட்டை பிடிக்கிறது இந்த கலர் நிற்கும்.
கொஞ்சம் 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 கொஞ்சம்
எங்க
தலை மீதா போகுது.
தம்பி நீங்க எடுத்து கொஞ்சம் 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 இருக்கியா?
மாதிரி
ஓ பெரிய சைஸ் ஒன்று
அன்னைக்கு அடிச்சு 12 அடிக்கும் கூட வீட்டுல இதுக்குலாம் கிடக்கு.
அந்த காலம் மேல தள்ளுவோம்.
எங்க போய் இருக்குதால? இந்த திரும்பி நிக்குது.
இந்த கல் இந்த கல்.
இந்த திரும்பி திரும்பி இந்த திரும்பி இந்த இந்த உங்களோட ஹால் பக்கம் வருது. அங்கால தலை உங்களோட ஹால் பக்கம் வருது. அப்படி திரும்பி உங்களோட ஹால் பக்கம் வருது அங்கால. ஓ கொஞ்சம்
கவனம்.
அணி
இந்த
தலை எடுக்குது வெளியே.
பொறிச்சு விட்டு வேலை.
சரி தள்ளி இல்லைங்க, பார்த்து இல்லைங்க. கொஞ்சம் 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 வருது.
கையில சுத்தாத.
அடிக்கா ஒட்டே போட்டுருவோம் மண்டையில ஒரு ஏரியா. அடி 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 அடி.
இங்க லைட்டை பிடிங்களா? லைட்டை பிடிங்களா நீங்க?
சரிதான். அடிங்க பை, அடிங்க பை. இல்ல நீங்க சாரி போட்டு நான் பிடிச்சிருக்கியா?
கொல்லுங்க கொண்டு
விடுங்க, தலை வரட்டும், தலை வரட்டும், தலை.
சரிப்பா பிடிங்க. நம்ம கலா கொடுக்குறேன்.
கொல்லாட்டி
கொஞ்சம் பிடிங்க,
பாவம் என்ன செய்ய விடுங்க.
இது அந்த கொஞ்சம் வீசி தரணும்.
ஏய்
இங்க வந்துட்டாங்க. இதை தேடி வேற பாம்பு
கொஞ்சம் விடுங்க, வரட்டும், கொஞ்சம் விடுங்க, வரட்டும். நான் கொடுக்குறேன் நீங்க மண்டையிலே.
சிதறும், ரத்தம் சிதறும்,
பரவாயில்ல, தள்ளி இல்லைங்க நீங்க.
நான் பிடிக்கிறேன்.
நீ தலையில பிடிக்க போறியா?
ரத்தம் சிதறும்.
அடிக்காத.
சாச்சா கொடுங்க நான் கொடுக்குறேன். நீ கையை கொஞ்சம் கல்லு கொஞ்சம்
டேய், டேய், அடிக்காத, கல்லு தெரிக்கும்டா மூஞ்சி.
அடிச்சு விட்றா கல்லு. ஒன்றும் இல்லை.
எங்க போயிட்டு அது எங்க தலை எங்க போயிட்டு போறேன்?
உங்களோட பக்கம் தான் திரும்புது.
வெளியே வந்து இதோட இதை காலை சட்டை காலை விடுங்க.
அடிங்க தான் நானும் சொல்லிட்டு இருக்கிறேன்.
நான் வடிவா தான் பிடிச்சேன், நீங்க கையை விட்டுருங்க.
அதை வாங்க பையன், நான் அடிக்கிறேன். தாங்க பையன். பாய் இங்க தாங்களேன் அதை.
விடாத, இழுத்து பிடி, விடாத விடாத
இங்க தாங்க, நீங்க நான் எடுத்து பிடிக்கிறேன்.
இந்தா இருக்கு தலை.
விடாத, இழுத்து பிடி தம்பி, விடாத.
சாச்சா பிடிக்கலுங்க சாச்சா தலையை.
எந்த கை நான் பிடிக்கிறேன் பாப்பா, எந்த கை வந்து இப்போதைக்கு ஒன்றும் பிடிக்கல.
ஆஹா, அவங்களோட பிரச்சனை
இல்ல, ஒவ்வொரு சின்ன
அடிங்க அடிங்க, ரத்தம் தெரியும்.
அப்படியே பிடி, இழுத்து பிடி, இழுத்து பிடி, விடாத.
பாய் கம்மல் வாங்கி கொடுங்க பாய். அப்படியே
என்ன நீட்டு சாச்சா இது?
அதான் அதை விட்டா அப்புறம் வில்லங்க.
இது காணாது சின்ன
அடிங்கலாம் பாய். நான் பிடிக்க அடிக்குங்க. கொஞ்சம் பின்னுக்கு இழுங்க,
ரைட்
பின்னுக்கு இழுங்க கொஞ்சம்
இல்ல, பாம்பு அடிக்கிறதுக்கு போனா
கொஞ்சம் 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 அடி பின்னுக்கு இழுங்க, பின்னுக்கு இழுங்க கொஞ்சம் கொஞ்சம் இழுங்க பாய். கொஞ்சம் கொஞ்சம் அப்படி கல்ல வைங்க, கல்ல வைங்க கொஞ்சம்.
விடுவோம்.
அடிங்க அடிங்க, பிடிச்சி வச்சுட்டு இருக்கீங்க.
இப்ப இருங்க,
இந்த அடிங்க நான் சத.
உயிரோட இருக்கு.
அடிச்சு போடுவோம் பையன்.
உள்ள அங்க போடுங்கடா.
நீங்க கொண்டு போய் விட்டுருவீங்க, எனக்கு தெரியும் உங்களை பத்தி.
இனி என்ன செய்யறது?
ஓடி. அடிச்சு நம்ம எல்லா நேரத்துலயும் பையன்.
சரி, எடு வா, வா, போ.
நீங்க விடுவீங்க, எனக்கு தெரியும் உங்களை பத்தி.
இது விட்டா அப்புறம் கரெக்ட்.
தரிச்சிடுறா ஒரு வீடியோ.
ராத்திரி உங்களை வாங்கி தின்று
அண்ணாச்சும் வீடியோ எடுக்கிறாங்களா எல்லாரும்? அதை ஸ்டாப் பண்ணிட்டு தரிச்சு இருக்கு.
இது சாதகம் நல்ல ஒரு
உன் நம்பியா முடிச்சு நிக்கிற, விட்டுறாதீங்க.
இந்த ஏரியால யானை வரும், நாங்க போறோம். பாய் பாய். பெரிய நாங்கள் தனியா
வா. சரி சரி.
வாங்க, அஞ்சு போங்க, நான் போற போட்டு அதுல காலை கொடுத்து இது வாங்கிக்கலாம்.
ஆய் முறிஞ்சிட்டு அது கொடுத்த கல்லால கொடுத்து சொல்லிட்டு பண்ணிட்டு
அந்த அந்த படி கொடுங்க.
பாய் பைக் மேல போட்டுறாங்க.
கொடுங்க, கறி.
என்ன எப்போ?